அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தஆலாவினுடைய அளப்பெரும் கிருபையால் ஆன்மீக மருத்துவம் என்ற யூடியூப் சேனலின் வாயிலாக உடலிற்கும் உள்ளத்திற்கும் தேவையான பல்வேறு விதமான தகவல்களை தெரிந்து வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா நம்முடைய இந்த தீனுடைய சேவையை கபூல் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நாம் பார்க்க போகின்ற தலைப்பு துல்ஹஜ் மாதத்தினுடைய சிறப்பு என்பதைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றோம். இஸ்லாமிய மாதங்களில் புனித ரமலானுக்கு பிறகு புண்ணியமான மாதம் துல்ஹஜ் மாதமாகும். ரமலானை போலவே இம்மாதத்திலும் ஃபர்லான, வாஜிபான, சுன்னத்தான, முஸ்தஹப்பான பல்வேறு உன்னத அமல்களை மார்க்கம் தந்திருக்கிறது. வசதி உடையவர்களின் மீது இம்மாதத்தில் ஹஜ் செய்வது ஃபர்லாகும். வசதி உடையவர்கள் இம்மாதம் பிறை பத்து, பதினொன்று, பனிரெண்டு ஆகிய நாட்களில் குர்பானி கொடுப்பது வாஜிபாகும். பிறை ஒன்பது முதல் பதிமூணு வரை இருபத்தி மூணு நேர ஃபர்லு தொழுகைக்கு பின் தக்பீர் கூறுவது வாஜிபாகும். பிறை பத்தாம் நாள் ஈதுல் அல்ஹா தொழுகையை நிறைவேற்றுவது வாஜிபாகும். பிறை ஒன்பதாம் நாளில் அரஃபா நாளில் நோன்பு நோற்பது சுன்னத்தாகும். அதனால் முந்திய பிந்திய இரு வருடங்களின் பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கிறது என்கின்றது இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபிலே பதிவா இருக்கக்கூடிய ஒரு தெளிவான ஹதீஸ். குர்பானி கடமையானவர்கள் இம்மாத பிறை பிறந்த நாளிலிருந்து குர்பானியை நிறைவேற்றும் வரை தங்களின் முடி நகத்தை களையாமல் இருப்பது முஸ்தஹப்பாகும், விரும்பத்தக்கதாகும். மேலும் இம்மாதத்தின் முதல் ஒன்பது நாட்களில் நோன்பு நோற்றால் ஒவ்வொரு நோன்புக்கும் ஒரு வருட நோன்பின் நன்மையும், இரவு நேரங்களில் விழித்து வணக்கம் புரிதால் ஒவ்வொரு இரவுக்கும் லைலத்துல் கதிர் இரவில் வணக்கம் செய்த நன்மையும் எழுதப்படுகிறது என ஹதீஸ் வந்திருக்கிறது. இது வந்து திர்மிதி ஷெரீஃப்ல இப்னு மாஜா என்கின்ற ஆதாரபூர்வமான கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஆதாரமான ஒரு ஹதீஸ். பிறை பத்தாம் நாளின் இரவான ஈதுடைய இரவில் விழித்து வணக்கம் புரிந்தால் மேற்கண்ட நன்மைகளை கிடைப்பதுடன் உள்ளங்கள் மரணிக்கும் நாளில் அவருடைய உள்ளம் உயிர்ப்புடன் இருக்கும் என்று ஹதீஸில் வந்திருக்கிறது. இந்த ஹதீஸும் இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தெளிவான ஹதீஸ்.
இதையெல்லாம் ஒரு முஸ்தஹபான அமல்கள். இந்த அமல்களை எல்லாம் நாம் எப்படி செய்கிறோம், எதை வைத்து செய்கிறோம் என்பதை நாம் தெளிவாக ஆதாரபூர்வமான ஹதீஸ்களின் மூலமாக வைத்துத்தான் அமல் செய்கிறோம். யாரோ ஒருவர் சொல்வதை கேட்டு எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாம் செய்யவில்லை. மாறாக நாம் தெளிவாக திர்மிதி ஷரீஃபிலே, இப்னு மாஜாவில் இருக்கக்கூடிய ஹதீஸ்களை வைத்துத்தான் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய சிறப்புகளாக கருதி நாம் அமல் செய்கிறோம் என்பதை நாம் முழுமையாக முழு மனதோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தாக இருக்கிறது, ஃபரலாக இருக்கிறது, வாஜிபாக இருக்கிறது, முஸ்தஹபாக என்று விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.